அனைவருக்கும் வணக்கம் சனி வக்ர பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர எப்படி இருக்கு மேலும் எதன் வகையில் நமக்கு ஃபேவரா இருக்கு மேலும் எதன் வகையில் வகையில நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான பிரிக்ஷன் அந்த விடைப்பதில் ரொம்ப டீடெயிலா பார்க்கலாம் வீடியோவை ஸ்டார்ட் பண்றது முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கல இருக்க பெல்ஸ் மில்லி கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி கரெக்டா வக்ர நிலைக்கு போக போறாரு அதே போல வக்ர நிவர்த்தி எப்போ அப்படின்னு பாத்தோம்னாக்கா நவம்பர் பதினைந்து சுமார் நூத்தி நாற்பது நாட்கள் சனி பகவான் பக்ர நிலையில டிராவல் பண்ண போறாரு பொதுவா சனி பகவான் பக்ரத்துக்கு போகும் ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு டிரான்சிட் ஆவார் பட் ஆனா இந்த சனி பக்ர பயிற்சியில எந்த டிரான்சிட்டும் பண்ணல நம்முடைய ஜென்மத்திலேயே அதாவது நம்முடைய சுயஸ்தானத்திலேயே சனி பகவான் பக்ரமாக போறாரு அதாவது நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு ஏழர சனியுடைய செகண்ட் ஃபேஸ்ல இருக்கும் ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு இப்போ ஜென்ம சனிலே பக்ர சனி இது நமக்கு ஃபேவரா இல்ல அன்ஃபேவரா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா டெபினா ஃபேவர் ஏன்னா பொதுவா ஜென்ம ஜென்மத்தில் சனி பகவான் நேர்கதியில் டிராவல் பண்ணும்போது நமக்கு கெடுபலனா கொடுக்கிறாரு அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா சனி பகவான் நமக்கு ராசி அதிபதியாக வருவார் ஸோ அது பிளஸ்ஸா இருந்தாலுமே சனி பகவான் கர்ம வினைகளுக்கு ஏற்ப ஏழரை சனி காலகட்டங்களில் நமக்கு பலாபலன்களை வழங்கிடுவார் அது நல்ல பலனாக இருந்தாலும் சரி தீய பலனாக இருந்தாலும் சரி நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் குறிப்பாக ஜென்ம சனியில வலியுறுத்தி நமக்கு வழங்குவார் அவை மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்தோம்னா ஜென்ம சனியில ஒரு பாடுபட்டுருவாங்க ஏதோ புதுசு புதுசாக ஏதாச்சும் பிரச்சனை குழப்பம் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் மாத்தி மாத்தி லைஃபே அப்படியே புரட்டி போடுற ஒரு காலகட்டம் அதுதான் ஜென்ம சனி நிறைய பேர் இப்போ பெரிய ப்ராப்ளம்ஸ் பெரிய மன வருத்தம் எதுவுமே பிடிக்கல வாழ்க்கையே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வெறுத்து பேசுற அந்த வார்த்தைகள் இப்படிதான் லைஃப் அப்படியே மூவ் ஆயிட்டு இருக்கும் இப்போ ஜென்மசனியில சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு ஆகவே நமக்கு இந்த மன குழப்பம் மன வருத்தம் நீண்ட நாளா இருந்த பெரிய பிரஷர்ஸ் இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் குறையும் ஆகவே இந்த வக்ர சனி பயிற்சியில நிச்சயமா ஒரு சிறப்பான பலன்களை இந்த காலகட்டங்களை நம்ம எதிர்பார்க்கலாம் அடுத்த ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் நமக்கு ரொம்ப சனி பகவான் நல்ல பலன்களை கொடுக்கலனாலும் இந்த வக்ரசனி காலகட்டத்தில் நமக்கு கெடுபலன்களை கொடுக்க மாட்டாரு புதுசு புதுசாக எதுவும் பிரச்சனைகளை கிரியேட் பண்ண மாட்டாரு ஆகவே சனி பகவானுடைய தொந்தரவு இந்த நூத்தி நாட்களுக்கு நமக்கு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆகவே இந்த சனி வக்ர பயிற்சியில் நீண்ட நாளாக இருந்த மன வருத்தம் நீண்ட நாளாக இருந்த மன குழப்பம் பிரச்சனைகள் ஒருத்தொருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான பிரச்சனை இருக்கும் அது ஒருத்தருடைய ஏஜ் வைஸாக டிஃபர் ஆகும் அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா இந்த சனி பயிற்சியில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியில் முதல் சுத்து இரண்டாம் சுத்து மூன்றாம் சுத்துன்னு சொல்லுவாங்க அவை முதல் சுத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிகப்படியான கெடுபலன்களும் அதே இரண்டாம் சுத்தில இருக்கிறவங்களுக்கு கெடுபலன்கள் ஏற்பட்டாலும் அது ஃபைனல் ரிசல்ட்ல நமக்கு ஃபேவரா முடியும் ஒரு புரிதலோட ஒரு வளர்ச்சியை கொடுப்பாரு சோ அதான் இரண்டாம் சுத்து மூன்றாம் சுத்து மரண சனின்னு சொல்வாங்க சோ இந்த மூன்றாம் சுத்தில இருக்கிறவங்க ஹெல்த் வைஸா ரொம்ப கேரிங்கா இருக்கணும் ரொம்ப கவனமா இருக்கணும் சோ இப்படி அந்த சுத்து வைஸாவும் நமக்கு பலன்கள் அப்படிங்கிறது மாறுபட்டு கிடைக்கும் ஓகே இப்ப பேசிக்கா சனி வக்ரம் ஜென்மத்துல அதுவும் ஜென்ம சனி வக்ரம் ஆகுறாரு இப்போ எதன் வகையில் நமக்கு நல்ல ஒரு ரிலீஃப்மெண்ட் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்மத்துல சனி பகவான் இருக்கும்போது பெரிய மனக்குழப்பம் அப்படி சிந்தனை எல்லாம் மாறி தப்பான வழியில டிராவல் பண்றது எதுலயுமே ஒரு திருப்தி இல்ல எதுவுமே எனக்கு ஃபேவரா நடக்க மாட்டேங்குது நான் எது ஸ்டார்ட் பண்ணாலும் தடங்கலாகுது நான் ஏதாச்சும் இறங்குறனாக்கா அதுல ஏதாச்சும் ஒரு குழப்பம் வந்துடுது இப்படி போயிட்டு இருந்த காலகட்டம் இப்போ விலகி அடுத்த நூத்தி நாட்கள் அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பதுக்கு மேல நமக்கு சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம் குறிப்பா தடை தாமதங்கள் எல்லாம் விலகும் இப்போ நீங்க எதன் வகையில முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அதெல்லாம் இப்போ நமக்கு ஃபேவரா முடியும் சோ அது ஒரு முதல் விஷயம் நீண்ட நாளா தடைப்பட்ட விஷயங்கள் தடைப்பட்டு இருக்கிற விஷயங்கள் இப்போ ரீஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும் அது ஒரு முக்கியமா முக்கியமான ஒரு விஷயம் அடுத்தது பார்த்தோம்னா மன கவலை இந்த காலகட்டங்களில் அப்படியே டோட்டலா குறையும் ரொம்ப நாளா ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு நினைச்சு நொந்து அப்படியே நம்மளுக்கு நாமளே ஏதோ ஒரு ஆறுதல சொல்லி லைஃப் மூவ் பண்ணிட்டு இருந்திருப்போம் இப்போ அந்த மனக்குமுறல் எல்லாம் இப்போ குறைய ஆரம்பிக்கும் இப்போ ஒரு தைரியம் அப்படியே நமக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும் ஏன்னா சனி பகவான் மூன்றாம் இடத்தை பார்ப்பாரு பொதுவா சனி பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கும் ஏதோ ஒரு அடையாளம் புரியாத கவலை அடையாளம் புரியாத பயம் பதட்டம் எது பண்ணாலும் ஒரு கான்பிடன்ட் இல்லாம இருக்கிறது நம்மளால பண்ண முடியுமா நமக்கே நம்ம மேல டவுட் வருது இதெல்லாம் மூன்றாம் இடத்தை சனி பகவான் பாக்குறதுனால ஏற்படும் இப்போ வக்ர சனி பார்வையே மூன்றாம் இடத்து மேல செலுத்துறாரு ஆகவே இப்ப புதுசா பாத்தோம்னா ஏதோ ஒரு புதிய தன்னம்பிக்கை பிறகும் நம்மளால எல்லாமே பண்ண முடியும் நம்மளால எல்லாத்தையும் நம்மளால சமாளிக்க முடியும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த மன தைரியம் அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல சிறப்பான முறையில கிடைக்கும் இதுவே நம்மளுடைய வெற்றிக்கு ஒரு அடித்தளத்தை போட்டு கொடுக்கும் ஆகவே மனதுல இருந்த கலக்கமான நிலையெல்லாம் விலகி இப்ப தெளிவான ஒரு மனநிலை கிரியேட் ஆயிடும் நம்ம முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம் கவலைகள் எல்லாம் விலகிடும் கவலைகள் விலகி ஒரு மகிழ்ச்சி அப்படி இல்லைனா ஒரு விறுவிறுப்பான ஒரு பரவசமான ஒரு மனநிலை வந்துடும் இப்ப ஏதாச்சும் பண்ணணும் இப்படி சோம்பேறித்தனமா போன ஒரு சூழ்நிலை விலகி இப்ப அப்படியே சூடு பிடிக்க ஆரம்பிக்க மாட்டோம் நம்ம ஏதாச்சும் பண்ணலாம் இந்த நேரத்துல நம்ம ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணலாம் எப்படியாச்சும் நம்ம ஜெயிக்கணும் நம்மள ஏலனமா பேசினவங்க கிட்ட நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இந்த நேரத்துல தலை தூக்க ஆரம்பிக்கும் சோ அது நம்ம ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட்டா பார்க்கலாம் அடுத்ததா பார்த்தோம்னா மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்த்து இளைய சகோதரத்துவத்துடைய ஒத்துழைப்பு கொடுக்குறாரு இப்போ இளைய சகோதரத்துவத்துடைய ஒத்துழைப்பு இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில் இருந்த மன வருத்தம் மேலும் இளைய சகோதரத்துவத்தோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு பிரச்சனை குழப்பம் இதெல்லாமே விலகி இளைய சகோதரத்துவத்தால ஒரு மகிழ்ச்சி ஆனந்தம் இதுவுமே இந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அடுத்தது மெயினா பார்த்தோம்னா கெரியர் அதாவது நம்முடைய தொழில் உத்தியோகம் இது சார்ந்து பார்க்கும் போது கடந்த காலகட்டத்தில் ஜென்மசனி காலகட்டத்தில் ஒரு நிரந்தரமான தொழிலோ நிரந்தரமான உத்தியோகமோ அப்படின்னு ஆல்ரெடி உத்தியோகம் தொழில் இருக்கீங்க அப்படின்னாக்கா அதுல பெருசா திருப்தி இல்ல பெருசா நிம்மதி இல்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாவே போனிச்சு என்னால எதுலையுமே ஒரு நிம்மதியா எதுலையுமே போக்கஸ் பண்ண முடியல அப்படிங்கிற அந்த மனநிலை அதெல்லாம் கடந்த காலகட்டங்கள கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும் மேலும் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த தொழில் உத்தியோகம் இல்லாத ஒரு சூழ்நிலை வேலை வாய்ப்பின்மை எங்க போனாலும் ஏதாச்சும் காரணத்தை சொல்லி எங்களை அமுச்சு விட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை இப்படியே வேலை கொடுத்தாலும் அது பிடிக்கிற வேலையா இருக்காது ஏதோ பிடிக்காம ஏதோ பண்ணணுங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்படி போயிருக்கும் கடந்த காலம் இப்போ சனி பக்ரம் ஆகுறதுனால டென்த் ஹவுஸ் சனி பாக்குறாரு பிளஸ் வந்து குரு பார்வை டென்த் ஹவுஸ் மேல பதியும் சப்தம பார்வை ஆகவே இந்த நேரத்துல ஒரு நிரந்தரமான தொழில் நிரந்தரமான ஒரு உத்தியோகம் டெஃபினட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு ஆகவே அடுத்த நூத்தி நாற்பது நாட்கள் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் நல்ல வளர்ச்சி இருக்கும் இது வரைக்கும் இருந்த மன வருத்தங்கள் தொழில் உத்தியோக ரீதியா இருந்த மன வருத்தங்கள் எல்லாம் விலகி தொழில் உத்தியோகத்துல ஒரு முனைப்போட ஈடுபட்டு அதுல வெற்றி அடைகிறதுக்கு ஒரு ஏற்ற நேரமா இருக்கும் ஏன்னா குருபலம் குரு பார்வை குரு போர்த் ஹவுஸ்ல இருந்தாலுமே அது நமக்கு ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் அலைச்சல் கொஞ்சம் கொஞ்சம் விறுவிறுப்ப கொடுத்து நம்மள கொஞ்சம் சோர்வடைய வைப்பாரு தவிர பத்தாம் இடத்தை பாக்குறதுனால நம்ம தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் இப்ப அதிகமாக இறங்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க அது நல்ல வெற்றிகளும் கிடைக்கும் மேலும் இந்த நேரத்தில் சம்பள உயர்வு பதவி உயர்வு இதுவுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு ஏன்னா குரு பார்வை பார்வையால நமக்கு டென்த் ஹவுஸ் பலப்படுத்துறாரு சனி பலம் இழக்கிறாரு ஆகவே இந்த நேரத்தில் தொழில் உத்தியோகம் ரீதியாக இருந்த தடை எல்லாம் விலகி தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரஷரான ஒரு சூழ்நிலை கஷ்டகரமான ஒரு சூழ்நிலை இதெல்லாமே விலகி இப்போ வந்து தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் மேலும் ஒரு ஆனந்தம் இதெல்லாமே இந்த நேரத்தில் கிடைக்கும் நீ எந்த மாதிரியான தொழில் இருந்தாலும் சரி எந்த மாதிரியான உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி இப்போ அதுல ஒரு ரிலீஃப்மெண்ட் இருக்கும் மேலும் அந்த தொழில் உத்தியோக ரீதியா ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் கிரியேட் ஆகும் அது உத்தியோகம் சார்ந்து சம்பள உயர்வா இருக்கலாம் ப்ரமோஷன்ஸா இருக்கலாம் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை அந்த உத்தியோகம் தொழில் சார்ந்த வகையில நம்ம அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும் சோ அது நமக்கு ஃபேவரா இருக்கு அடுத்தது இந்த நேரத்துல அந்த தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு சிந்தனை வரும் ஏதாச்சும் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சிந்தனை வரும் அடுத்த நூத்தி நாட்கள் ஃபேவரா இருக்கு ஆகவே சின்னதா ஏதாச்சும் முதலீடு பண்ணி பாருங்க ஹைலி ரிஸ்க் கடன் வாங்கி நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு பார்ட்னர்ஷிப் போட்டு இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுலயும் இறங்க வேண்டாம் ஏன்னா ஜென்ம சனி இன்னும் விலகல ஏழரை சனி இன்னும் விலகல அடுத்த ஒரு நூத்தி நாட்கள் இது வரைக்கும் இருந்த பிரச்சனை சரி பண்றதுக்கு சனி பகவான் கொஞ்சம் கேப் கொடுக்குறாரு சோ அதை மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்காம இருக்கிறத மூவ் ஆன் பண்ணுங்க அதுதான் சிறப்பு அதுலயும் இந்த நேரத்துல பார்ட்னர்ஷிப்புக்குலாம் கொஞ்சம் வாய்ப்புகள் கிடைக்கும் அதெல்லாம் என கேட்ட பொறுத்தளவுல செயல்படுத்த வேண்டாம் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது ஏன்னா ஃபோர்த் ஹவுஸ்ல குரு செகண்ட் ஹவுஸ்ல பாத்தீங்கன்னா ராகு அடுத்தது எய்த் ஹவுஸ்ல பாத்தோம்னா கேது ஆகவே இயர்லி பிளானட்லாம் பெருசா ஃபேவராக இல்லை சனி மட்டும் கொஞ்சம் நமக்கு வழி விடுறாரு ஆகவே இந்த நேரத்தை சீர்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கணும் ஹைலி ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது ஸோ அதை முதல்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அடுத்ததான் நம்ம பார்த்தோம்னா வாழ்க்கை துணை திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது செவன்த் சனி பகவான் தன்னுடைய சப்தம பார்வையில் பார்ப்பாரு ஆகவே கடந்த கால கட்டத்துல நிறைய பேருக்கு இந்த வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம் வாழ்க்கை துணையோட சேர்ந்து இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சு தனித்தனியா இருக்கிறது அப்படி இல்லனாக்கா வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் வைஸ் ஏதாச்சும் பிரச்சனை நடந்திருக்கும் அதனால மன வருத்தம் இப்படி ஏதாச்சும் சுத்தி சுத்தி ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான மனக்குழப்பங்களை கொடுத்திருப்பாரு மன வருத்தங்களை கொடுத்திருப்பாரு இப்போ சனி பக்ர பார்வையால இதுவரைக்கும் இருந்த மன வருத்தம் மனக்குழப்பம் விலகி ஒரு ஆனந்தமான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணிடுவார் அது நமக்கு ஒரு பஸ்ட் அட்வான்டேஜ் மேலும் வாழ்க்கையினோட இருந்த கருத்து போராட்டம் வாழ்க்கையினோட ஏற்பட்ட மன வருத்தங்கள் இதெல்லாமே விலகி ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை மேலும் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் டெபினா கிடைக்கும் அடுத்தது திருமண முயற்சி திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை பார்த்தோனாக்கா கடந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு திருமண தடை என செவன்த் ஹவுஸ் சனி பகவான் சப்தம பார்வையில பாக்குறாரு பிளஸ் அதுலயும் மெயினா பாத்தோம் குரு பலமும் பெருசா இல்ல கடந்த காலகட்டத்தில் தேர்ட் ஹவுஸ்ல குரு இப்போ போர்த் ஹவுஸ்ல அர்த்தாஷ்டம குரு இப்பயுமே குரு பெருசா பேவரா வரல குரு பலம் என்ன வரல அவை கடந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல நிறைய பேருக்கு இந்த திருமண முயற்சியிலே நிறைய மன உரத்தை வந்திருக்கும் நிறைய மனக்குழப்பம் வந்திருக்கும் அது மட்டும் இல்லாம இந்த திருமண முயற்சி அப்படியே நிச்சயம் வரைக்கும் போய் அப்படியே தடைப்பட்டு போறது இதனால ஒரு சிலருக்கு மன உரத்தங்கள்லாம் ஏற்பட்டிருக்கலாம் என பொறுத்த அளவுல இந்த ஜென்ம சனி பெருசா பேவர் இல்ல பிளஸ் வந்து குருபலமும் நமக்கு ஃபேவரா இல்லை குறைந்தபட்சம் கோட்சார ரீதியா குருபலம் பலம் வந்தாதான் நமக்கு திருமணத்துல ஒரு நல்ல ஒரு செய்திகள் மன இல்லாத அளவுக்கு திருமண முயற்சியில வெற்றி அப்படிங்கறதெல்லாம் ஏற்படும் அவே குருபலம் பெருசா இல்ல ஆகவே இந்த திருமண முயற்சியெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து கொஞ்சம் பொறுமையா செயல்படுத்துறது சிறப்பு ஸோ அது எனக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு தோணுது மேலும் இந்த நேரத்துல இந்த சனி காலகட்டத்தில் அடுத்த நூத்தி நாட்கள் சனி பகவானே தொந்தரவு இல்லை அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல திருமண முயற்சி பண்றீங்கன்னா அதுல நல்ல செய்திகள் நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது டெஃபினட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிக அதிகளவில் இருக்கு அட் சேம் டைம் பாத்தோம்னாக்கா இந்த நேரத்தில் திருமண முயற்சி கிளிக் ஆகுது உங்களுக்கு சாதகமா வருது அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய பார்ட்னருக்கு இருக்கு குருபலம் இருக்கா கோச்சார ரீதியா குருபலம் இருக்கா அப்படிங்கறத ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க அடுத்தது ஜாதக பொருத்தத்தை சரியா பாத்துக்கோங்க உடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ரெண்டு பேருக்கும் ஜாதக பொருத்தம் சரியா இருக்கா அப்படிங்கிறத சரியா அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மூவ் பண்றது சிறப்பு இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிறது சிறப்பா இருக்கும்னு எனக்கு தோணுது அடுத்தது பார்த்தோம்னா நண்பர்கள் நண்பர்களோட கடந்த காலகட்டங்களில் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நண்பர்கள் ஒரு சிலர் வந்துட்டு பேசிக்காம பிரிஞ்சு இருக்கிறது அப்படி ஏதோ ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆயிருக்கும் இப்போ பிரிந்த நண்பர்களோட ஒன்று சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அது ஏதோ ஒரு காரணத்தினால அப்படியே ஒண்ணு சேருவீங்க கொஞ்சம் கொஞ்சமா பேசிக்க ஆரம்பிப்பீங்க நண்பர்கள் மத்தியில் இருந்த கருத்து வேறுபாடு விலகி நண்பர்களோட ஒற்றுமையா டிராவல் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அடுத்த நூத்தி நாட்கள் இதுக்கும் ஃபேவரா இருக்கு அடுத்தது மெயினா பார்த்தோம்னா ஹெல்த் மோஸ்ட்லி நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாவே இருந்திருக்கும் ஏன்னா அஷ்டமத்துல கேது செகண்ட் ஹவுஸ்ல ராகு ஆகவே பொருளாதார தட்டுப்பாடு மருத்துவ செலவு உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை அதிகமா இருக்கிறது அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு பாடு படுத்திருக்கும் ஹெல்த் ரீதியா டெபினட்டா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்திருக்கும் ஜென்ம ஜென்மசனி காலகட்டத்துல மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா மருத்துவ செலவு அதிகமா இருக்கும் நமக்கோ அப்படி இல்ல நம்ம ஃபேமிலியில இருக்காச்சும் மருத்துவ செலவு தேவையில்லாத விரைய செலவு அப்படியே அசுப செலவாவே போயிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் இப்போ இந்த ஜென்ம சனியில வக்ர சனி நமக்கு இந்த மருத்துவ செலவுகளை கொஞ்சம் குறைக்கும் பட் இருந்தாலும் அஷ்டமத்துல கேது இருக்காரு ஆகவே மர்மமான ஏதாச்சும் பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதெல்லாம் கொஞ்சம் நீங்க கவனமா கவனமா பாத்துக்கிறது சிறப்பு ஹெல்த் வைஸா இந்த காலகட்டத்துல கவனமா தான் இருக்கணும் என்ன பொறுத்த அளவுல ஏன்னா அஷ்டமத்துல கேது செகண்ட் ஹவுஸ்ல ராகு அது வந்து பெருசா ஃபேவர் பண்ணாது ஹெல்த்ல ஏதாச்சும் குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் பட் ஆனா ஜென்மத்துல இருக்கிற சனி இப்போ கொஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணுது ஆகவே இந்த நேரத்துல ஹெல்த் ரீதியா இருக்கிற பிரச்சனைகளுக்கு இப்போ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் ஆகவே மருத்துவ செலவுகளை இப்போ மேற்கொள்றோம்னாக்கா அதுல நல்ல ஒரு ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும் சோ அது நமக்கு பேவரா இருக்கு அட் சேம் டைம் பாத்தோம்னா ஹெல்த் ரீதியா கவனமா இருந்துக்கணும் ஏதாச்சும் சின்னதா பிரச்சனைனாலும் உடனே அதை பரிசோதனை செஞ்சு என்ன ஏதுன்னு உடனே ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு அதுக்கான சொல்யூஷன் எடுத்துக்கிறது சிறப்பு ஸோ கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க அடுத்தது பார்த்தோம்னா வாழ்க்கை உடல் ஆரோக்கியம் ஏன்னா செவன்த் ஹவுஸ் சனி பாக்குறாரு எயித் ஹவுஸில் கேது அதே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் இருந்த மருத்துவ செலவுகள் வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்ட உடல் ஆரோக்கிய பிரச்சனை இதெல்லாமே விலகி வாழ்க்கை துணையால் ஒரு மகிழ்ச்சி ஆனந்தம் இதெல்லாமே இந்த நேரத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும் ஸோ அதையுமே நம்ம ஃபேவராக பார்க்கலாம் அடுத்தது பொருளாதார பிரச்சனை பொருளாதாரம் சார்ந்த வகையில் இருந்த மன வருத்தம் ஸோ அதெல்லாமே இந்த நேரத்தில் ஓரளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணும் இந்த பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் விலகி பொருளாதார தட்டுப்பாடு கடன் சுமை கடன் பிரச்சனை இதெல்லாம் எல்லாமே ஓவராலாக கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் கொஞ்சம் அதுல எல்லாம் கொஞ்சம் ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும் அட் சேம் டைம் பார்த்தோம்னா இந்த நேரத்தில் அந்த கடன் கட்டுறதுக்கு நிறைய பேர் முனைப்போட செயல்படுவாங்க கடன் பிரச்சனை அந்த டியூ கட்டுறது ஸோ இதெல்லாம் அந்த ஒரே ஒரேடியா கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் அந்த முயற்சிகளை ஈடுபடுவாங்க ஆகவே இந்த நேரத்தில் அந்த கடன் தொல்லையில கமிட்மெண்ட்ல இருக்கிற அந்த பிரச்சனையில இருந்து கொஞ்சம் வெளில வருவோம் ஸோ அது நமக்கு ஃபேவரா இருக்கும் பட் இருந்தாலுமே பொருளாதார தேவை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஏன்னா செகண்ட் ஹவுஸ்ல ராகு இருக்காரு அதை வந்து தனக்குடும்ப வாக்கு ஸ்தானம்னு சொல்லுவாங்க ஆகவே அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த வகையில் நிறைய விரைச்சல் செலவு ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கிறது வாய்ப்பு இருக்கு அதுவே அது ஏதோ ஒரு வகையில் பொருளாதார தட்டுப்பாடு மாற்றி மாற்றி ஏதோ ஃபேமிலியுடைய ப்ரெஷர்ஸ் அப்படி இப்படின்னு அப்படியே வந்துகிட்டு இருக்கும் அவை அதை கொஞ்சம் நம்ம மேனேஜ் பண்ணிக்கிறது சிறப்பு பொருளாதாரத்தை கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுறது சிறப்பாக இருக்கும் அடுத்தது வாக்கு ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால பேச்சு வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும் அவசரப்பட்டு பேசி வார்த்தைகள் இருக்குன்னு கொட்டிடக்கூடாது ஏன்னா அந்த நேரத்தில் வாக்குலாம் கொஞ்சம் கடுமையாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு எளிமையாக மற்றவர்கள் காயப்படுத்துகிற மாதிரி பேசிடுவீங்க ஆகவே பேச்சில் நிதானம் இருக்கணும் அடுத்தது பேசி எதுலையும் போய் கூடாது அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வார்த்தையை விட்டு எதுலையும்

அப்படி இல்லைனாக்கா எயித் ஹவுஸ்ல இருக்கிற கேது ஹெல்த் ரிலேட்டடா ஏதாச்சும் தடை பண்றது வாய்ப்பு இருக்கு ஆகவே இதெல்லாம் கொஞ்சம் நீங்க பார்த்து பண்ணிக்கிறது சிறப்பு ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்கிற குரு அதுவுமே வந்துட்டு சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஹெல்த் ரிலேட்டடா கவனமா இருக்கணும் அதை மட்டும் நம்ம கொஞ்சம் வாட்ச் அவுட் பண்ணிட்டாக்கா படிப்பு ரீதியா கொஞ்சம் மாற்றங்கள்லாம் ஏற்படும் நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம குரு இருக்கிறதுனால அதுவும் சுக்கரனோட வீட்டுல குரு இருக்கிறதுனால இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் நம்மளால இதை பண்ண முடியுமா இதை பண்ணிடலாமா அப்படிங்கிற அந்த ப்ரெஷர்ஸ் இருக்கும் ஆகவே அதை கொஞ்சம் காம் டவுன் பண்றதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க ரொம்ப மனசு போட்டு அலட்டிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க மனதை அமைதிப்படுத்துங்க ஸோ அது உங்களுடைய வெற்றிக்கு ஒரு வழிவகை செய்யும் ஓவராலாக அந்த சனி வக்ர பயிற்சி நமக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுது ஜென்ம சனி காலகட்டத்திலையும் ஜென்மத்திலேயே சனி வக்ரம் ஆகிறது நமக்கு ஃபேவர் தான் இது வரைக்கும் இருந்த பெரிய பிரச்சனை எல்லாம் இப்போ குறையும் மழை போல தெரிஞ்ச பிரச்சனை எல்லாம் இப்போ ஒன்றுமே இல்லாமல் அப்படி குறைஞ்சிரும் அதுக்கு நான் பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லல மற்ற கிரகங்களும் நமக்கு கொஞ்சம் அன்ஃபேவரா இருக்கு இயர்லி பிளானட்ல குருவும் ஃபேவரா இல்ல குரு பலம் இல்ல அதே போல ராகு கேது அதுவுமே பெருசா ஃபேவரா இல்ல பட் ஆனா சனி மட்டும் கொஞ்சம் வக்ரம் சீக்கிரமாகிறதுனால நமக்கு பிரச்சனை இல்ல சனியுடைய தொல்லை அடுத்த நூத்தி நாற்பது நாட்களுக்கு இல்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஆகவே இந்த சனி வக்ர பயிற்சி நமக்கு எவ்வளவு பேவரா தான் இருக்கு முக்கியமான மாற்றங்கள் முக்கியமான முயற்சிகள் உங்க வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய முக்கியமான முயற்சிகளை இந்த நேரத்தில் எடுக்கலாம் அதுக்கு பேவரா இருக்கும் அதே சமயத்துல உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இது ரெண்டுலையும் கவனம் செலுத்திக்கணும் மேலும் ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அடுத்தது தாயார் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் தாயாரோட கருத்து வேறுபாடு தாயார் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அலட்சியங்கள் இதெல்லாம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள்லாம் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு அவை தாயார் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிறது இந்த சனி வக்ர பயிற்சியை மேலும் நமக்கு சிறப்படைய வைக்கும் வாழ்த்துக்கள் ஓகே இப்போ அடுத்துதான் ஒரு சின்னதா ஒரு கிளியாரிட்டி உங்களுக்கு கொடுத்துட்றேன் இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் பிரிடிக்ஷன் தான் ஒரு பொதுவான பலன்கள் தான் இது உங்களுடைய பர்சனல் அராஸ்கோப்புக்கு தகுந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் ஆகிறது வாய்ப்புகள் இருக்கு பர்டிகுலரா ஒரு சில சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும் டெஃபினட்டா மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்திகள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகள் இது சார்ந்த வகையில ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது டெபினட்டா இருக்கும் ஆகவே ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் செயல்படுத்த போறீங்க இந்த நேரத்தில் செயல்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய பர்சனல் அராஸ்கோப்போ உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிட்டு நடக்கிற தசாபக்தி ஃபேவரா இருக்கா நீ எது சம்பந்தமான விஷயங்கள ரிலீஃப் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அது சம்பந்தமான விஷயங்களை நமக்கு ஃபேவரான படங்கள்லாம் கிடைக்குமானு ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க ஏன் அந்த டிஸ்கிளைமர் இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்குறேனாக்கா ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கோச்சார ரீதியா ஒரு பேடான இன்ஃபுளுயன்ஸ் நடந்துட்டு இருக்கும் பட் ஆனா தசாபுக்தி பர்சனல் சாட்ல வந்து தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்கும் ஸோ அவங்க இந்த கோச்சார பலன்களை பார்த்துட்டு இந்த நேரம் நமக்கு சரியில்லாத நேரம் அப்படின்னு நினைச்சு தப்பா புரிஞ்சுக்கிட்டு கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே போல இன்னொரு அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வரணும் கோச்சாரம் ரொம்ப ஃபேவரா தான் இருக்கும் பட் ஆனால் பர்சன எராஸ்கோப்ல தசாபுக்தி அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லாம அன்பேவரா இருக்கும் ஸோ அவங்களுக்குமே ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது சேஞ்சஸ் ஆகும் பாசிட்டிவா சொல்லியிருப்பாங்க ஆனால் அவங்களுக்கு நடக்கிறது பூரா நெகட்டிவா இருக்கும் அதுக்கு காரணம் உங்களுடைய பர்சனல் சேட்ல இருக்கக்கூடிய தசாபுக்திகள் ஆகவே சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு சிமிலரா ஓவராலா கரெக்டா வருதுனாக்கா பெருசா நீங்க பிரிடிக்ஷன்ஸ் பார்க்க

எப்படி இருக்கும் நம்மளுடைய உடல் வாக்கு நம்மளுடைய எல்லாம் ஓவராலா அதில் கம்பெயின் பண்ணி ஒரு பொடிஷன் கொடுத்துருக்கும் அதுக்கான லிங்கை டிஸ்கிப்ஷன்ல கொடுக்குறேன் உங்களுக்கு டைம் இருந்தா செக் பண்ணி பாருங்க அது டெஃபனட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் பீ கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள்